Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு தான். ஏற்கனவே நான் மட்டன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து காய்கறியெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து மட்டன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மட்டன் குழம்புல என்னென்ன காய்கறி சேர்க்கலான்னா கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், முள்ளங்கி போடலாம். அது முள்ளங்கி மட்டும் ஒரு நாள் போடுவோம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஒரு நாள் போடுவோம் அப்படின்னு நான் சொன்னேன் எங்கள் ஹஸ்பண்ட்டை. எங்கள் வீட்டிலலாம் காய் போட்டு வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும், அப்புறம் முள்ளங்கி போட்டு வச்சா நல்லாயிருக்கும்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, முள்ளங்கி வேணாம், எல்லாருக்கும் கோல்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, ரெண்டு முள்ளங்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க நிறையா முருங்கைக்காய், நாலு முருங்கைக்காய் நாலு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஒரு முருங்கைக்காய், ரொம்ப நீளமாக இருக்குது பாருங்களேன், ஒரு முருங்கைக்காயும் ரெண்டு கத்திரிக்காய் இந்த ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இந்த காயெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுனா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் வெங்காயம் தக்காளி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் முள்ளங்கியை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் முள்ளங்கியெல்லாம் நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் கழுவி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசி கழுவின தண்ணியில் தான் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் கழுவி போட போகிறேன். முருங்கைக்காய் முள்ளங்கியெல்லாம் தண்ணியில் கழுவி போடணும்னு தேவையில்லை, இருந்தாலும் இந்த கத்திரிக்காய் வந்து தண்ணியில் கழுவி போட்டால் தான் கருக்காமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே அந்த தண்ணியிலே எல்லா காயும் கழுவி போட்டுடலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த காய்கறி போட்டு கறி குழம்பு, அதாவது மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி அரிசி கழுவின தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அதிகமாக விதை இல்லை, விதை இல்லாத கத்திரிக்காய் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து தனியாக வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன் இதை தனியாக போட்டு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு வந்து அப்புறமா சொல்லலாம். இப்போ வந்து நம்ம குக்கரில் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். எல்லா மட்டனையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்களேன். இதை அரைச்சி எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். எப்பவுமே சொல்லுவாங்க மட்டனுக்கு கம்மியாக சேர்த்தா போதும், சிக்கனுக்கு தான் கொஞ்சம் கூட சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன ஸ்பூன் தான், ரெண்டு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன்.
அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தோம். இப்போ வந்து கார மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்தளவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம இப்போயே சேர்த்தா தான் கறியில் ஏறி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம்ல சாதத்துக்கு, அந்த அரிசி ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு சத்து. இதை நம்ம வந்து சேர்த்தா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் திக்காக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ஏன்னா முதல் தண்ணியை வந்து மட்டன் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னொரு தண்ணி எடுத்து கத்திரிக்காயெல்லாம் அரிஞ்சு போடுறதுக்காக எடுத்துட்டேன். இது மூணாவது தண்ணியாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் திக் தண்ணியாக இருக்குது, தெளிவாக இருக்குது, திக்காக இல்லாமல். இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்காமல் இருக்கும் எண்ணெய். இப்போ வந்து இந்த மட்டன் வந்து பொங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு மூணு விசில் மாதிரி வெயிட் போட்டு மூணு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் வந்து இப்போ மட்டன் வச்சு ஒரு மூணு விசில் மாதிரி வந்துட்டுருக்குது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள தேங்காய் உடைச்சி ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காவை நல்லா திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. குக்கரில் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகட்டும். தேங்காவும் திருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாவுக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன்னு பார்க்கலாம். ஒரு கொட்டை புளி, அம்மா சொல்லுவாங்க ஒரு கொட்டை புளி போட்டால் குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி காட்டும்னு. ஆனால் ஒரு கொட்டை புளி போடுறேன். அப்புறம் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். நான் வந்து அதிகமாக மசாலாலாம் சேர்க்க மாட்டேன். நல்லா நல்லா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திகட்டாமல் நல்லா இருக்கும். நான் வைக்கிற இந்த மட்டன் குழம்பு வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை போடுறேன், அதாவது வறுகடலை. நீங்கள் இதுக்கு பதில் முந்திரி பருப்பு போடலாம், கசகசா போடலாம். என்கிட்ட கசகசா இல்லை, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா முந்திரி பருப்பு கூட சேர்க்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக வறுகடலை சேர்த்துருக்கேன். அடுத்தது சோம்பு தூள் போடுறேன். சோம்பு முழுசாக இருந்தாலும் போட்டுக்கலாம், நான் பொடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் ஒரு டீஸ்பூனு சோம்பு தூள் போட்டிருக்கேன். இது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம்.
மட்டன்லாம் நல்லா வெந்திருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நம்ம போடும்போது நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சு நல்லா அலசிட்டு நம்ம போடணும். நம்ம வந்து மட்டன் வைக்கும்போதே முருங்கை கத்திரிக்காயெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது, அது ரொம்ப குழஞ்சிடும். முருங்கைக்காயெல்லாம் பொழந்து அப்படியே மூணு மூணாக பொழந்து வந்துடும், கத்திரிக்காயும் குழஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டன் வெந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி தான் நம்ம காயை போடணும். நான் முள்ளங்கி மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முள்ளங்கி வந்து எப்பயுமே சாம்பாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி மட்டன் குழம்புக்கு குருமாவுக்கு எதுக்காக இருந்தாலும் வதக்கிட்டு தான் சேர்க்கணும். அதனால் இப்போ நம்ம வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முள்ளங்கியை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி நல்லா வதக்கும் போது தான் நல்லா வாசனை வரும். எப்பயுமே முள்ளங்கியை வதக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும், சளி பிடிக்காது. சளி பிடிக்குதுன்னு பயப்படுறாங்களோ அது மாதிரி சளியும் பிடிக்காது. நல்லா இந்த முள்ளங்கியோட கலர் மாறுற வரைக்கும் முள்ளங்கி வதங்கட்டும். வெறும் முள்ளங்கி மட்டும் இந்த மாதிரி வதக்கி போட்டு நீங்கள் மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். மட்டனா முள்ளங்கியான்னு டிஃப்ரெண்ட்டே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன் இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு மட்டன் குழம்பு வைக்கிறோன்னு கேட்டால், அந்த காலத்துலலாம் கூட்டு குடும்பம் தான், நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ வந்து மட்டன்லாம் விலை கம்மி தான். ஆனால் அந்த மட்டன் விலை கம்மியாக இருக்கும் போதே வாங்குறதுக்கு அப்போ வந்து வருமானம் வந்து பத்தாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு வைப்பாங்க. ரெண்டு கறி பீஸும் ரெண்டு காயும் காய் துண்டும் போட்டு வச்சு வைக்கும்போது நிறைய பேர் சாப்பிட்டது திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் நிறையா பேர் இல்லை, ஏன்னாலும் எனக்கு அந்த காலத்து ஞாபகம்லாம் வந்துருச்சு. அதனால் அந்த மாதிரி வச்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசையாக இருந்தது. அதனால தான் வந்து நான் காய் போட்டு வைக்கிறேன்.
நல்லா ஒயிட்டாக இருந்த முள்ளங்கி இப்போ ஒரு பழுப்பு கலராக மாறி இருக்கு பாருங்கள். முள்ளங்கி வந்து நான் கொஞ்சம் திக்காக தான் பீஸ் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த முள்ளங்கி வந்து வதங்கிருச்சு. இந்த முள்ளங்கியில் சொட சொடப்பு சத்தம் கேட்டதில்ல, அந்த சத்தமும் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம முள்ளங்கியை குழம்புல சேர்த்துக்கலாம். எல்லா முள்ளங்கியும் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இது மூணுமே வேகிற அளவுக்கு டைம் கொடுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் காயெல்லாம் நல்லா வேகட்டும். காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, நான் பார்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பொட்டுக்கடலை, புளி, சோம்பு இது நாலும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை வந்து நம்ம இதை குழம்புல சேர்த்துடலாம். மிக்சி கழுவி தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி கொதிச்சோன்னே குழம்பு வந்து கெட்டியாக தான் இருக்கும். இப்போயே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. அதனால் மிக்சி கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். நான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டு பார்த்தேன். உப்பு தான் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்க இந்த பக்கம் வானல் போட்டிருக்கேன். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து அதில் பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் வந்து நட்சத்திரப்பூ ரெண்டு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிடலாம்.
பொரிஞ்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளி இப்போ நம்ம எல்லாமே தாளிச்சாச்சு. தாளிப்பு எடுத்து நம்ம மட்டன் குழம்புல சேர்த்துடலாம். மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் குழம்பு வந்து முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்த்து நம்ம வச்சுருக்கோம். இது வந்து காலையில் இட்லி இல்லை தோசைக்கும் தொட்டுக்கலாம். மதியானம் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நைட்டு சப்பாத்தியோ இல்லை இட்லி தோசையோ எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எப்போ மட்டன் குழம்பு வச்சாலும் காலைல இட்லிக்கு வச்சுருவேன், மதியானம் சாதத்துக்கு வச்சுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு காய்கறி போட்டு க மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். எப்படி வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, bye.